மே மாதம் இருபத்தெட்டில் ஆட்சியானேனே. ஆட்சியான சந்தோஷத்தில் மூர்ச்சையானேனே. அம்மம்மா அம்மம்மா என்று என்னை அழகாய் அழைக்கும் குரலும் குறும்பு செய்யும் விதமும் அவன் குட்டி வாய் சிரிப்பும் என் ஆயுள் வரை தினம் கூட வர இந்த ஜென்மம் போதாது. அட பேரனுக்கும் இந்த பாட்டிக்கும் உள்ள உறவே தெய்வீகம். மே மாதம் இருபத்தெட்டில் ஆட்சியானேனே. கதைகள் சொல்லி உறங்க வைத்தது அந்த காலத்தில். சரள கொடுக்க செல்போன் வேண்டும் இந்த காலத்தில், இந்த காலத்தில். சேட்டை செய்து ஓடி ஒளிவான் திட்டம் போட்டுத்தான். சிட்டாய் வந்து சினந்து கொள்வேன் நானும் நித்தம்தான். அடுத்த வீட்டு பையன் டியூஷன் இன்றி படிக்க ஹோம்ஒர்க் எழுத வைக்க அடநொந்து போவாள் அம்மா. அட படித்தாலும் பட்டம் பெற்றாலும் அவன் என்றும் எஜமானே. இந்த பாட்டியுமே பட்டம் பெற்றவள்தான் நன்மக்களை பெற்றதனால். மே மாதம் இருபத்தெட்டில் ஆட்சியானேனே. குழந்தை பருவம் நினைவுகளானது எந்தன் உள்ளத்தில். கிடுகிடுவென்றே வளர்ந்து நின்றான் விடலை பருவத்தில், விடலை பருவத்தில். பொறுப்புகளுடனே ஒன்றி சென்றான் என்றும் இல்லத்தில். குறும்புகளெல்லாம் எங்கே போனது வாழ்க்கை வட்டத்தில். அன்பை தொலைத்து வாழ்வில் ஏன் எதையோ தேடுறீங்க? என் வாழ்க்கை எனும் நூலில் பறக்கும் பட்டம் அவனே. அந்த சொர்க்கத்தினை நான் அடைந்திடவே நெய் பந்தமும் பிடிப்பானே. நம் அனைவருக்கும் இந்த உறவு வரும், இங்கு இனிதே நாம் வாழ. மே மாதம் இருபத்தெட்டில் ஆட்சியானேனே.
ஆட்சியான சந்தோஷத்தில் மூர்ச்சையானேனே. அம்மம்மா அம்மம்மா என்று என்னை அழகாய் அழைக்கும் குரலும் குறும்பு செய்யும் விதமும் அவன் குட்டி வாய் சிரிப்பும் என் ஆயுள் வரை தினம் கூட வர இந்த ஜென்மம் போதாது. அட பேரனுக்கும் இந்த பாட்டிக்கும் உள்ள உறவே தெய்வீகம்.